வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகான ஈஸியான அம்சமான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த கோல வாசல் பார்க்கும்போது, லட்சணமாக இருந்தது, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அந்த சேனலையும் கோலங்கள் அழகாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோவை உங்களுக்கு யூடியூப்பே நோட்டிஃபிகேஷனாக கொடுக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் ஏதாவது வீடியோ மிஸ் பண்ணியிருந்தாலும் என்னோட பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள், அதில் நீங்கள் மறுபடியும் பார்த்துக்கலாம். இந்த கோலம் வந்து ரொம்ப ஈஸியான கோலங்க, அழகாக இருந்தது, அம்சமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான அம்சமான கோலங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற கோலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு சேனலையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்குங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இந்த கோலம், க்யூட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Thank you, thank you for வாட்சிங்.